சமீபத்தில் நடிகை தேவயானியினுடைய நிழற்குடை திரைப்படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு அண்ணன் சீமான் வந்திருந்தார். அந்த திரைப்படத்தை வாழ்த்தி பேசியிருந்தார். இந்த திரைப்படம் வெற்றி பெறதுக்கான தன்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தார். அந்த நிகழ்விலிருந்தே நடிகை தேவயானிக்கும் தேவயானியினுடைய கணவர் ராஜகுமாரனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. தேவயானியினுடைய கணவர் ராஜகுமாரன் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்துக்கு பேட்டி அளிக்கும் போது விஜயை கடுமையாக விமர்சித்து பேசுகிறாரு. ஏற்கனவே ஒரு பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாரு, நல்லது செய்யணும்னா முதலமைச்சராகி தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. விஜய் கிட்ட பலாயிரம் கோடி பணம் இருக்குது, அதில் ஒரு 10 கோடி எடுத்தாலே பல குடும்பத்தோட வறுமையை ஒழிச்சிடலாம். ஆனால் அதெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. செட்டிலேயே யார்ட்டையும் பேச மாட்டாருங்க. அவர் தனியாக போய் உட்கார்ந்துருப்பாரு, யார் கூடயும் நெருங்கி பழக மாட்டார். ஆனால் விஜயகாந்த் வந்து அப்படி கிடையாது. செட்டில் லைட்டு பிடிக்கிற பையன், மைக்கு போடுற பையன்கிட்ட கூட சமமாக உட்காந்து பேசுவார். அவன் கூட தரையில் உட்காந்து சாப்பிடுவார். அப்படிப்பட்டவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் விஜயால் இப்படி திடீர்னு வந்து மக்கள்கிட்ட புகுந்து மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும்னு நான் நம்பலை, நான் நினைக்கல. டெபாசிட் கூட வாங்க மாட்டார் விஜய் அப்படின்னு ராஜகுமாரன் சொல்கிறாரு.
நல்லது செய்கிறதுக்கு ஒருவர் வந்து அரசியலுக்கு வந்து முதல்வர் ஆகி தான் செய்யணுமா? காரில் போவார்கள், இறங்குவார்கள், செட்டுக்குள்ளே போவார்கள், நடிப்பார்கள். வெளியில் அங்கே இருக்கிற ஷூட்டிங்கில் இருக்கிறவங்களோடவே உங்களால் பேச முடியாது. எல்லாரோடவும் யாரும் உங்களோட எல்லாரும் பக்கத்தில் வந்துட முடியாது. உங்களுக்கு நீங்களே ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சுட்டு இவ்வளோ வருஷம் 30 வருடம் வாழ்ந்து விட்டு இப்போ எல்லா வளையத்தையும் உடைச்சிட்டு நான் நடுவில் போய் நிற்பேன்னா முடியவே முடியாது, சான்சஸே இல்லை. இரண்டு கட்சிக்கு அப்பால் பட்டு தனியாக நின்றால் எதுவுமே ஆக முடியாது, டெபாசிட் கூட வாங்க முடியாது.